Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய ஐந்தாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமையை விட புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான சனிக்கிழமை என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஸோ புரட்டாசி சனிக்கிழமையான இன்று நாம் கட்டாய சாப்பிடக்கூடாத ஒரு சில உணவுகள் வந்து இருக்கு. அது என்ன உணவுகள், அதை ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த தாள்களை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இன்று ஒரு நாள் அந்த உணவை தயவு செய்து மூந்து கூட பாத்துறாதீங்க. வாங்க, அது என்ன உணவு, அது ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை மட்டும் இல்லாமல் நார்மலாகவே வரக்கூடிய சனிக்கிழமையில் இதை ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்படுது. நிறைய பேர் இது ஃபாலோ பண்ணாததுனால நிறைய ஆபத்துக்களை வந்து வாழ்க்கையில் சந்திக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சந்திக்கக்கூடியவங்க இந்த ஒரு வீடியோவில் இருக்கக்கூடியது போல் சனிக்கிழமை இனி இந்த உணவுகளை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சனிக்கிழமையில் இத்தனை விஷயம் இருக்குங்கிறது நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தான் இன்றைய தினம் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சனிக்கிழமை இத்தனை விஷயம் இருக்கிறதுனால இன்று கட்டாயம் தவிர்க்க வேண்டிய உணவுகளில் அசைவம் வந்து சொல்லப்படுது. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதிலும் புரட்டாசி சனிக்கிழமை கட்டாயம் அசைவம் சாப்பிடக்கூடாது. அது ஏன் சாப்பிடக்கூடாது, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். சனிக்கிழமை அசைவம் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு நிறைய பேர் ஒரு டவுட்டோடு இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. சனிக்கிழமை விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசைவம் சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிட்ற வீட்டில் கண்டிப்பாக தருதரை தான் வந்து பிடிக்கும். ஸோ இன்று புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை வேற, கட்டாயம் இன்று ஒரு நாள் இரவு வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. இன்று மட்டும் கிடையாது, புரட்டாசி முடிகிற வரைக்குமே அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே போல் இன்று சனிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இன்று சனிக்கிழமை விரதம் இருந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
சனி பகவானுக்கு உகந்த கிழமையாக சனிக்கிழமை சொல்லப்படுது. சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கர்ம வினைகளை வைத்து செயல்படுவார். மேலும் அவருடைய ஆதிக்கத்தால் தான் நம்மளுடைய ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீர்மானிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவுடைய கட்டுப்பாட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. ஆகவே தான் மகாவிஷ்ணு சனி பகவானுடைய அதிபதி என்று சொல்லப்படுகிறது. பெருமாளுக்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை சொல்ல காரணமும் இதுதான். அதுவும் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை சொல்லப்படுவதற்கு காரணமும் இதுதான். ஸோ சனிக்கிழமை மகாவிஷ்ணுவுக்கு விரதம் இருப்பவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். சனி கிரகத்தினால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை கூட விஷ்ணு விரதம் நிவர்த்தி செய்யும். சனி அன்று விரதம் இருப்பவர்கள் எல்லா செல்வமும் பெற்று வளமாக வாழ்வாங்க. அதாவது இன்று சனிக்கிழமை விரதம் இருப்பவங்க எல்லா செல்வமும் பெற்று வளமாக வாழ்வாங்க. இன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்று சனிக்கிழமை விரதம் இருக்கக்கூடிய இன்றைய நாள் வந்து பகலில் வந்து பழச்சாறு, தண்ணீர் ஆகியவை குடிக்கணும். வயிறார உணவு வந்து இன்று ஒரு நாள் சாப்பிடக்கூடாது. மனமுருகி இன்றைய தினம் விஷ்ணுவை வேண்டிக் கொள்ள வேண்டும். இன்று பகல் முழுக்க இந்த மாதிரி தான் இருக்கணும். மாலை வந்தவுடன் மாலை வேளையில் விஷ்ணு பகவானுடைய ஆலயம் செல்லணும். அதாவது பெருமாள் ஆலயம் செல்லணும். அங்கு பெருமாளுக்கு நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஒன்று இன்று ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது திருமாலை வணங்கணும். அதாவது பெருமாளை தான் வந்து மனமுருக அந்த தீபம் ஏற்றும் போது வணங்கணும். வணங்கிய பிறகு இரவுக்கு சாப்பாடு வந்து இன்றைய நாள் எடுக்கலாம். அப்படியே விரதம் இருக்கிறவங்க இன்று விரதத்தையும் நிறைவு செய்யலாம். ரொம்ப சிம்பிள் விரதம் தான். ஆனால் இதுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் மன உருகி இந்த நாளை வந்து பெருமாளுக்காக அர்ப்பணிங்க. பெருமாளுக்காக மட்டும் இல்லை, உங்களுக்காகவும் இன்றைய நாள் அர்ப்பணிங்க. ஸோ இன்று சனிக்கிழமை செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. எல்லா சனிக்கிழமையிலுமே மகாவிஷ்ணுக்கு விரதம் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பெருமாளுக்கு ஏற்ற மாதமான புரட்டாசியில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை விரதம் இருக்கிறது சிறப்பு வாய்ந்தது என ஆன்மீக பெரியோர்கள் கூறுறாங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமை விரதம் இருப்பது இந்த ஆண்டு முழுவதுமே சனிக்கிழமை விரதம் இருப்பதற்கு ஈடான பலன்களை தரும் என நம்பப்படுது. ஸோ மற்ற மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமை வழிபாடு செய்ய முடியாட்டியும் இந்த புரட்டாசியில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையாவது வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா வருடம் முழுக்க சனிக்கிழமை விரதம் இருப்பதற்கான பலனை வந்து நீங்கள் பெற்றிட முடியும்.
இழுப்பறியாக கிடைக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் தொடர்பான பிரச்சனைகளை கூட மகாவிஷ்ணுவை வணங்கிவிட்டு இன்றைய சனிக்கிழமை நீங்கள் செய்தீங்கன்னா நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் தொடர்பான காரியங்களில் கூட இன்று நீங்கள் ஈடுபடும் போது வெற்றியானது கிடைக்கும். ஸோ சனிக்கிழமையில் இன்று எதை நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் சாதகமாக இருக்க பெருமாளை வழிபட்டுட்டு செல்லணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்று சனிக்கிழமை நீங்கள் பெருமாள் வழிபாடு கட்டாயம் செய்யணும். அப்படி செய்யும்போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்றைய புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அவசியமோ அவசரமோ இல்லாமல் சனிக்கிழமை என்று மருத்துவமனைக்கு போவதை தவிர்க்க வேண்டும். ரொம்ப அவசியமோ அவசரமோ இல்லாமல் இருந்ததுன்னா ஓகே, இல்லை அவசியம் அவசரம் அப்படின்னா மருத்துவமனைக்கு செல்லுங்க. இல்லைனா இன்று ஒரு நாள் மருத்துவமனைக்கு போவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் விவசாய சார்ந்த செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதை இன்று சனிக்கிழமை செய்யாமல் இருக்கிறது நல்லது. சனிக்கிழமைகளில் சுபகாரியங்கள் செய்ய வேண்டாம் என்கிறது ஆன்மீகம். ஸோ இன்று சனிக்கிழமை சுபகாரியம் எந்த பேச்சுவார்த்தையும் வைக்க வேண்டாம். பெருமாள் நாமத்தை சொல்லி பெருமாள் வழிபாடு மட்டும் செய்யுங்க. சனிக்கிழமை அன்று விரதம் கடைபிடிக்கிறவங்க, பெருமாளை வழிபடக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்தில் கட்டாயம் நீங்கள் அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது. அங்கே சாப்பிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் இன்று வழிபாடு செய்யாமல் இருக்கிறவங்க கூட அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை செய்யக்கூடாத விஷயங்களையாவது ஃபாலோ பண்ணுங்க. இன்று நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு விஷ்ணுவுடைய அருளால் உங்களுடைய பல கஷ்டங்கள் தீரும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க சனிக்கிழமை செய்யக்கூடாத இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு செய்யாமல் இருங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் சனிக்கிழமையுடைய மகிமையை முழுசாக வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை அனைவரும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அறிந்திருப்பீங்க. இன்று முறையாக விரதம் இருந்து முழு பலனை அனுபவிங்க. இன்று புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இன்று சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புரட்டாசியுடைய நான்கு சனிக்கிழமை விதவிதமான சனிக்கிழமை என்று சொல்லலாம். முதல் சனிக்கிழமை இந்த மாதிரி சிறப்பா, ரெண்டாவது சனிக்கிழமை ஏகாதேசி, மூணாவது சனிக்கிழமை ஒரு சிறப்பு, நான்காவது சனிக்கிழமை திருவோண விரதம். இப்படி ரொம்ப சிறப்பான சனிக்கிழமையாக இந்த வருடம் வந்திருக்கு. அதனால் இந்த வருட சனிக்கிழமை எதையும் மிஸ் பண்ணக்கூடாது. இனி நம்ம சேனலில் நிறைய சனிக்கிழமை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும், என்ன மாதிரி உணவு சமைத்து பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறதை தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இன்று புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால லைவாக உங்களுக்கு இன்றைய நாள் என்ன பண்ணுங்கிறத ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் பெருமாளுடைய அருளை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்று ஒரு நாள் என்ன ஃபாலோ பண்ணும் ஃபாலோ பண்ணுறக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ண இந்த வீடியோ பார்த்து அவங்களும் தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். நம்ம போடக்கூடிய அப்டேட்டான தாள்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.